தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பின் 41வது வணிகர் தின மாநில மாநாடு இன்று மதுரையில் நடைபெறவுள்ளது. இதன் காரணமாக அனைத்து கடை உரிமையாளர்களும் இன்று ஒருநாள் முழு கடையடைப்பு செய்து மாநில மாநாட்டில் பங்கேற்கின்றனர். தருமபுரி மாவட்டம் தருமபுரி, அரூர், பாப்பிரெட்டிப்பட்டி, பாலக்கோடு, பென்னாகரம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் மளிகை கடை, நகை கடை, ஜவுளி கடை, ஹோட்டல், பேக்கரி உள்ளிட்ட கடைகளின் உரிமையாளர்கள் இந்த மாநாட்டில் பங்கேற்பதற்காக கடைகள் அடைக்கப்பட்டுள்ளன. கடை அடைப்பால் கடைவீதி, பஜார் உள்ளிட்ட பகுதிகள் வெறிச்சோடி காணப்பட்டு வருகின்றன. பொதுமக்கள் சிரமம் இல்லாமல் இருக்க ஏற்கனவே இந்த மாநாடு குறித்து ஆங்காங்கே போஸ்டர்கள் ஒட்டப்பட்டு அத்தியாவசிய பொருட்களை முன்கூட்டியே வாங்கி வைத்துக் கொள்ள வேண்டும் என போஸ்டர்கள் மூலம் தகவல் தெரிவிக்கப்பட்டது. இதனால் அத்தியாவசிய தேவைக்கான பொருட்களை ஒரு சிலர் ஏற்கனவே வாங்கிச் சென்றுள்ளனர். இருப்பினும் தகவல் தெரியாமல் இருப்பவர்கள் பல்வேறு சிரமத்திற்கு உள்ளாகி அத்தியாவசிய பொருட்களை வாங்குவதற்காக சிரமத்திற்குள்ளாகினர். பாலகம், மருந்தகங்கள் செயல்பட்டு வருகின்றன. கடையடைப்பால் இயல்பு நிலை வெகுவாக பாதிக்கப்பட்டுள்ளது.